என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி இப்பொழுது உன்னிடம் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டால் நிச்சயமாக விட்டு விடாதே. ஏனென்றால் இந்த தேதியில் 3 பேர் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கான ஒரு மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்க போகின்றார்கள். ஒருவேளை நீ கேட்ட அந்த விஷயமாக இருக்குமோ? ஒருவேளை நீ நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயமாக இருக்குமோ என்று என் பிள்ளை நீ யோசித்து முடிக்கும் முன்னமே உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்த இந்த 3 பேரும் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றார்கள். உன் தாயானவள் இப்பொழுது உன்னிடத்தில் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது 20/4/2025. என் பிள்ளையே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க வருகின்ற இந்த 3 பேரையும் எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்திடாத ஒரு பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை கதிகலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இவையெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சரியான சந்தர்ப்பத்தை எப்பொழுதும் எதிர்பார்த்து நிற்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக எந்த நிலையிலும் நான் வருவதும் எப்பொழுதும் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்தப் போகின்ற இந்த மாற்றங்களை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று தெளிவாகவே உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதையும் அத்தனை சுலபமாகவெல்லாம் நம்மால் விட்டுவிட முடியாது. எந்த விஷயத்தையும் அத்தனை எளிதாகவெல்லாம் நம்மால் கடந்து வந்துவிட முடியாது. என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நமக்கான மகிழ்ச்சியை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை கடைசியில் நிம்மதி வேண்டும் என்பதில் மட்டும்தான் தன் கவனத்தை செலுத்துகிறது. என் குழந்தையே, நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய எண்ணமாக இருக்கும் என்றால் அந்த நிம்மதியை தேடுவதற்கு முதலில் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை சற்று யோசித்து பார்க்க வேண்டும்.
சுற்றி இருப்பதும் சூழ்ந்து வருவதும் என்னவாக இருந்தாலும் நாம் அதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முழு முயற்சியோடு நாம் இறங்கிவிட வேண்டும். ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ யோசித்து கொண்டிருப்பதற்கு பதிலாக இனிமேல் என்ன எல்லாம் இந்த தாயானவள் நமக்கு கொடுக்கப் போகிறாள் என்பதனை சற்று சிந்தித்துப்பார். நான் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனை உன்னாலேயே புரிந்து கொள்ள முடியும். அது எப்படி தெரியுமா? இத்தனை காலமும் இந்த வராகியோடு பயணித்த உனக்கு நம் தாயானவள் எந்த நேரத்தில் நமக்கு எதை கொடுப்பாள் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை தருவேன் என்பதனையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். அம்மாவை பற்றி நீ நன்றாக புரிந்து வைத்திருக்கிறாய். இந்த வராகி எப்பொழுது எந்த நேரத்தில் எதை கொடுப்பாள், எதை நம் வாழ்க்கையாக மாற்றுவாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டிருக்கின்ற பட்சத்தில் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியானபடி இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்துவிட்டதும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை எந்த கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களும் உன்னை அழித்திட முடியாது. வாய் வார்த்தைகளை உதிர்க்கலாம், உன்னை காயப்படுத்துவதற்கென்றே எதையும் பேசிவிட நினைக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையில்தான் அழைத்துச் செல்லுமே தவிர ஒருபோதும் இத்தோடு உன் வாழ்க்கையை அது முடித்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் எந்த நொடியிலும் உனக்கான நன்மைகளை உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுக்கும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு எதையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை நினைத்து வருத்தப்படாமல் இனிமேல் என்னவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறப்போகிறது என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எதை எதையெல்லாமோ நாம் இந்த வாழ்க்கையில் இழந்து விட்டதாக நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நாம் நிச்சயமாக எப்பொழுதும் சரியான புரிதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியான எண்ணங்களோடு அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நம் கண் முன்னாலேயே நிறுத்தும் அல்லவா? அந்த வகையில் பார்க்க போனால் நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய வரக்கூடிய இந்த 3 பேருமே உன்னை பற்றி நன்கு தெரிந்தவர்கள், உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். என் பிள்ளையே, எத்தனை பேர் நம்மை சுற்றி இருந்தாலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் உதவி செய்ய யாரும் முன் வருவதில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? நமக்கு எந்த நன்மைகளையும் யாரும் கொடுப்பதில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த மனிதர்களை எல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி நிறுத்தி வைத்துவிடு. இவர்கள் எந்த காலத்திலும் உனக்கு எந்த நன்மைகளையும் செய்துவிடப் போவது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் உனக்கு நன்மைகளை தந்துவிட முன்வரப் போவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள பழகி கொண்டாலே அது போதும். இனி எத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வராகி நான் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த 3 பேரையும் நீ நிச்சயமாக யாரென்று தெரிந்து கொண்டவுடன் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திய பல விஷயங்கள் இப்பொழுது நிச்சயமாக உன் நினைவிற்கு வந்துவிடும். என் குழந்தையே, இந்த 3 பேரும் தெய்வங்கள் என்பது உனக்கு ஆரம்பத்திலேயே தெரிந்திருக்கும். ஆனால் எந்த தெய்வம் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தப் போகிறது, இந்த 3 பேர் யார் என்பது மட்டும்தான் உன் சந்தேகம் அல்லவா? என் குழந்தையே, தொடர்ச்சியாக 3 நாட்களாக நீ உன் மனதில் சுமந்து கொண்டிருந்த இவர்கள்தான் உனக்கு உதவியை செய்ய வரப்போகிறார்கள். சங்கடகர சதுர்த்தி நாள், தேய்பிறை பஞ்சமி நாள், தேய்பிறை சஷ்டி நாள் என்று இந்த 3 நாட்களிலும் நீ சங்கடகர சதுர்த்தியின் நாயகனான உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நல் ஒளியேற்ற வந்தவரான அந்த விநாயக பெருமானையும் பஞ்சமியின் நாயகியாக இருக்கக்கூடிய இந்த வராகி என்னையும் இருள் சூழ்ந்த நேரத்தில் அம்மாவின் ஆசிகளை பெற்று உன் வாழ்க்கையில் பல வெளிச்சத்தை நீ இப்பொழுது பார்க்க வந்திருக்கிறாய். அதுபோல சஷ்டியினுடைய நாயகனான முருகப்பெருமானையும் நீ நல்லபடியாக வணங்கி இருக்கின்றாய். நாம் தெய்வங்களுக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்பது எல்லாம் எந்த வகையிலும் காரணம் கிடையாது. எதை செய்தாலும் மனதார செய்ய வேண்டும். அவர்களுக்கு நீ பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மனதார அவர்களை நீ நினைத்து விட்டாலே போதும், அது உனக்குள் மிக பெரிய சந்தோஷத்தை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல உண்மைகளை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நிற்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் தேவையில்லாமல் உன்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்காமல் உனக்காக எப்பொழுதும் ஒருமித்த மனதோடு உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க வருகின்றார்கள். நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எந்த துன்பங்களும் வராதபடிக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நடத்தி கொடுக்க வருகின்றார்கள். அந்த முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் இந்த வராகியானவள் நானும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் கடந்து உனக்கென நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று உணர்ந்து நீ சந்தோஷமாக வாழ பழகி கொண்டாயானால் உனக்கு நடப்பது அத்தனையும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் இனி உனக்கே உனக்கான சந்தோஷத்தை மனநிறைவோடு உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த மூன்று பேரினுடைய அன்பும் எல்லையற்ற அன்பு. தன் மீது அன்பு கொண்டு ஒரு பிள்ளை தன்னை தேடி வந்து விட்டால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் இந்த மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து ஓர் மாற்றத்தை நடத்தி கொடுப்பார்கள். அதுபோலத்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க நான் முன் வந்து விட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனையும் தெரிந்து கொள்ள நான் முன் வந்து விட்டேன். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை உணர்ந்திட நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனிமேல் எதற்குமே நீ நடுங்க வேண்டியோ அஞ்ச வேண்டியோ அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒருவரின் நம்பிக்கைதான் அவர்களை இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று செய்கின்றது.
ஒருவரினுடைய நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர அவர்களின் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கின்றது. அப்படித்தான் இப்பொழுதும் உனக்கான நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. உனக்கான சந்தர்ப்பங்களும் நல்லபடியாக வாய்த்து விட்டது. இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி நடப்பதையெல்லாம் உன் வசமாக்கிட இந்த 3 பேரினுடைய நாமத்தையும் நாளைய விடியலில் கண் விழிக்கும் பொழுது ஒரு முறை நீ சொல்லிவிட்டு கண் விழித்து பார். நிச்சயமாக இவர்கள் 3 பேரும் உன்னோடு பயணிப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஓம் கங் கணபதையே நமக என்றும் வஜ்ரகோஷம் என்றும் ஓம் சரவணபவ என்றும் என் பிள்ளை நீ சொல்லிவிட்டு அந்த விடியலை தொடங்கு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கான மிகப்பெரிய வெற்றியையும் இது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரம் யாருக்கு என்ன நடந்தது என்று எண்ணி நீ வருத்தப்படுவதற்கு பதிலாக உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை சற்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று புரிந்து கொள்ள நீ முயற்சி செய். எக்காலத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல், எந்த நேரத்திலும் உன்னை விட்டு விலகி நிற்காமல், எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பது முதலில் உன் புரிதலாக இருந்துவிட்டாலே அது போதும். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்கும் இந்த வாழ்க்கையின் பல உண்மைகளை என்னவென்று வெளிப்படுத்துவதற்கும் தான் என்பதனை நீ மறக்க மாட்டாய். இந்த வராகி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை இத்தனை காலமும் நீ நம்பியது போல இனியும் நீ அப்படியே நம்பு. உனக்கே உனக்கான விஷயங்களை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உனக்குள் இருக்கின்ற மிக பெரிய மாற்றங்களை நான் கொண்டு வந்து தந்திடுவேன். முன்னால் இருந்து உனக்குள் நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களும் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சிகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நம்பிவிட்டாலே அது போதும். நன்மைகள் உன்னை என்றும் நல்லபடியாக வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நடப்பதையெல்லாம் நல்லது என்று எண்ணியும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவது எல்லாம் உனக்கான சந்தோஷத்திற்கானது என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் அது உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தி பெருமகிழ்ச்சிக்குள் உன்னை அழைத்துச் செல்லக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமாக உனக்கு கிடைத்துவிடும். அம்மா சொன்ன வார்த்தைகளை உன் மனதிற்குள் இப்பொழுதே நீ முழுதாக பதிய வைத்து கொண்டு விடியலை நான் சொன்னது போல எதிர்கொள். இந்த 3 பேரும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயத்தை சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.